الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. وأنفقوا مما رزقناكم من قبل أن يأتي أحدكم الموت فيقول ربي لولا أخرتني إلى أجل قريب فأصدق وأكونن من الصالحين. صدق الله العلي العظيم. وقال نبينا حبيبنا شفيعنا محمد صلى الله عليه وسلم: اتقوا النار ولو بشق تمر. صدق رسوله النبي الكريم. எல்லாம் புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானது. அல்லாஹ்வின் அளவில்லாத சாந்தியும் சமாதானமும் ஈருலக தலைவர் கண்மநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்களின் மீதும், தாபியீன்கள் மீதும், தபஅ தாபியீன்கள் மீதும், குறிப்பாக முக்கியமாக இந்த சிறப்புமிக்க மஜ்லிஸை நல்ல முறையிலே தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற, மேலும் பல உலமாக்களுக்கு சிறந்த வழிகாட்டியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய உஸ்தாத் ஷேகுல் ஜாமி ஹதரத் அவர்களின் மீதும், மேலும் இந்த முஹல்லா ஜமாத்தார்கள் மீதும், மேலும் என்னுடைய சகோதரர்களான மாணவர்கள் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் கிருபையால் இன்றைய தினத்திலே ஆறாவது ஜுசுவிலே கிதாபு ஜகாத் என்று ஆரம்பித்து அதை தொடர்ந்து சதக்காவின் சிறப்புகளை பற்றியும் கடைசியாக ஹஜ்ஜை தொடர்ந்து இன்று முடிக்கப்பட்டது. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா மூன்று விஷயங்களை மூன்று விஷயங்களோடு எப்போதும் இணைத்து தான் சொல்வான். நான் ஒன்று மட்டும்தான் செய்வேன். அந்த மூன்று விஷயங்களிலே இரண்டு இரண்டாக இணைத்து கூறும் பொழுது அதை இரண்டிலே ஒன்று மட்டும்தான் செய்வேன், இன்னொன்றை நான் செய்ய மாட்டேன் என்று சொன்னால் கண்டிப்பாக அந்த மனிதன் ஒரு முஃமினான உண்மையான முஃமினாக ஆக முடியாது. அல்லாஹ் தாலா எங்கெல்லாம் தொழுகை பற்றி கூறுவானோ அதை தொடர்ந்து ஜக்காத்தை பற்றியும் சொல்லுவான். ஒரு மனிதர், நான் நல்லா தொழுதுறேன், 5 வேளை தொழுது விடுகின்றேன், ஆனால் என்னுடைய பணத்திலிருந்து நான் ஜக்காத்தை கொடுக்க மாட்டேன், சதக்காவை கொடுக்க மாட்டேன் என்று சொன்னால் கண்டிப்பாக அவர் தொழுவது எல்லாம் மறுமனை கேள்விக்குரியதாக ஆகிவிடும். அதை தொடர்ந்து இரண்டாவதாக சொல்லி காட்டும் பொழுது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லி காட்டுவான், அல்லாஹ்வையும் அவனது தூதரையும் சேர்ந்து பின்தொடர்ந்தால் மட்டுமே முஃமினாக, உண்மையான முஃமினாக ஆக முடியும். நான் அல்லாஹ்வை மட்டும் பின்தொடருவேன், அல்லாஹ்வை மட்டும் நான் வணங்குவேன், நபியை நபியாக ஏற்றுக்கொள்ள மாட்டேன் ஒரு மனிதன் சொன்னான் என்று சொன்னால் கண்டிப்பாக அவன் முஃமினாக ஆக முடியாது. அல்லாஹ் தஆலா இன்னொரு இடத்திலே பேசுவான், நான் தாய் தந்தைகளுக்கெல்லாம் நன்றி தெரிவிக்க மாட்டேன், படைத்த ரப்புக்கு மட்டும் செய்ய வேண்டிய கடமைகளை செய்து விடுகின்றேன், அல்லது தாய் தந்தைகளுக்கு பணிவிடை செய்து விடுகின்றேன், ஐந்து வேளை தொழ மாட்டேன், இபாதத் விஷயத்தில் எனக்கு ஈடுபாடு கிடையாது என்று சொன்னால் கண்டிப்பாக அவர் விஷயமும் மறுமை நல்ல கேள்விக்குரியதாக ஆகிவிடும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வினர்களே, இந்த ஜக்காத்தை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜக்காத்தை கொடுக்கக்கூடிய அந்த நபர்களை பற்றி பல சிறப்புகளை சொல்லியிருக்கின்றார்கள். அதே போன்று ஜக்காத்தை கொடுக்க மறுத்த நபர்களுக்கு பலவிதமான பாம்பு கொட்டும், இப்படியாக ஒரு பயங்கரமான கொடூரமான வேதனையெல்லாம் எடுத்து சொல்லியிருக்கின்றார்கள். ஜக்காத் என்பது அல்லாஹ் யாருக்கு செல்வத்தை பெருக்கி தந்திருக்கின்றானோ, யாருக்கு அல்லாஹ் தாலா செல்வத்தை அதிகமாக கொடுத்திருக்கின்றானோ அவர்கள் மீது கடமையாக உள்ளது என்று நமக்கு எல்லாருக்கும் நன்றாக தெரியும். அதை தொடர்ந்து இன்று ஓதப்பட்ட ஹதீசுகளிலே ஜக்காத்துடைய பாபை தொடர்ந்து சதக்காவுடைய பாபை புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தெல்ல தெளிவாக ஒரு ஒரு பாபாக போட்டு பலவிதமான ஹதீசுகளை நமக்கு எடுத்து தந்திருக்கின்றார்கள். சதக்கா என்பது ஏழை செய்யலாம், பணக்காரர் செய்யலாம், சிறுவர் பெரியவர் இப்படியாக பாகுபாடு இல்லாமல் எல்லா மக்களுமே சதக்கா என்பதை நன்றாக செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். எல்லாருமே செய்யலாம். சதக்கா என்பது அல்லாவிற்கு பிடித்தமான ஒரு அமல். அல்லாஹு தாலா குர்ஆனிலே பல இடங்களிலே சொல்லி காட்டுவான் சதக்காவின் சிறப்புகளை பற்றியும் சதக்கா கொடுப்பவர்களின் சிறப்புகளை பற்றியும். அல்லாஹ் தஆலா ஒரு இடத்தில் இவ்வாறாக சொல்லி காட்டுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனு அன்ஃபிகு மிம்மா ரஸக்னாகும் மின் கப்லி அன் யஅதிய யௌமுன் என்பதாக சொல்லி காட்டுவான். ஓ ஈமான் கொண்ட விசுவாசிகளே, நீங்கள் அல்லாஹ் கொடுத்த உங்களுடைய அந்த வாழ்வாதாரத்திலிருந்து, அல்லாஹ் உங்களுக்கு எவ்வளவு 1000 ரூபாய் கொடுத்திருக்கிறானா அதுவும் அல்லாஹ் கொடுத்த வாழ்வாதாரம் தான். 100 ரூபாய் கொடுத்திருக்கின்றானா அதுவும் அல்லாஹ் கொடுத்த வாழ்வாதாரம் தான். அல்லாஹ் உங்களுக்கு தந்த வாழ்வாதாரத்திலிருந்து நீங்கள் சதக்கா செய்து விடுங்கள், நீங்கள் தான தர்மங்களை செய்து செலவு செய்து விடுங்கள், கியாமத் நாள் வருவதற்கு முன்பாக என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டினான். அல்லாஹ் இன்னொரு இடத்திலே சொல்லி காட்டுவான், ஃபஅம்மா மன் அஅதா வத்தகா வஸத்தக பில் ஹுஸ்னா ஃபஸனுயஸ்ஸிருஹு லில் யுஸ்ரா என்பதாக சொல்லி காட்டுவான். அழகிய முறையிலே நீங்கள் சதக்கா செய்து விடுங்கள். நீங்கள் இப்படி செய்து விட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய மறுமையிலே கேள்வி கணக்கு கேட்கும் நாளிலே உங்களுடைய அந்த கேள்வி கணக்கை எல்லாம் நான் இலகுபடுத்துகிறேன் என்பதாக அல்லாஹ் தஆலா தன் திருக்குர்ஆன் முறையில் வாக்களித்துள்ளான். அல்லாஹ் தஆலா இன்னொரு இடத்திலே சொல்லி காட்டுவான், அல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் பில்லைலி வன்னஹாரி சிர்ரன் வ அலானியா.
சிலர்கள் இருக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்வார்கள் அவருடைய பொருளை கொண்டு, இரவு பகல் பார்க்காமல், வெளிச்சம் இருட்டு பார்க்காமல், பகிரங்கமாகவோ அல்லது மறைமுகமாகவோ இப்படி அல்லாஹ் கொடுத்த அந்த செல்வாக்கிலிருந்து அவர்கள் செலவு செய்து கொண்டே இருப்பார் என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறுகின்றான். இப்படி செலவு செய்யும் மனிதர்களுக்கு அல்லாஹ் தஆலா என்ன சொல்கிறேன் என்று சொன்னால், ஃபலஹும் அஜ்ருஹும் இன்த ரப்பிஹிம். இப்படி பாகுபாடு இல்லாமல் அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான், நானும் சாப்பிடுகின்றேன் மற்றவரும் சாப்பிட்டும் என்று சொல்லி யாரெல்லாம் பாகுபாடு பார்க்காமல் சதக்கா என்ற பெயரிலே அல்லாஹ்வின் பெயரால் கொடுக்கின்றார்களோ அவர்களுக்கு கூலி அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். வலா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சன் என்பதாக சொல்லி காட்டுகின்றான். எல்லாருமே பயப்படுவாங்க மறுமை நாளிலே, என்னுடைய நிலைமை என்ன ஆகும், நான் எப்படி ஆகும் என்பதாக எல்லாம் மறுமை நாளிலே பயப்படுவார்கள். ஆனால் பயப்படாமல் அப்படி நிற்கக்கூடிய மனிதர்கள் எல்லாம் இந்த உலகத்திலே வாழும் காலகட்டத்திலே இரவு பகல் பார்க்காமல், அந்த இருட்டு வெளிச்சம் பார்க்காமல் பகிரங்கமாகவோ அந்தரங்கமாகவோ சதக்கா செய்து கொடுத்த மக்கள் எல்லாம் நாளை மறுமையிலே எந்த ஒரு பயமும் இல்லாமல் எந்த ஒரு கவலையும் இல்லாமல் நிற்பார்கள். இப்படியாக அல்லாஹ் தாலா இன்னும் பல இடங்களிலே பல உதாரணத்தை தருகின்றான், மனிதன் சதக்கா செய்வதை பற்றியும் சதக்கா செய்பவர்களின் சிறப்புகளை பற்றியும். ஏன் அல்லாஹ் இந்த அளவுக்கு சொல்லிவிட்டான்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல ஹதீசுகளை இன்று புகாரி ஷரீஃப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தொகுத்து தந்த பலவிதமான ஹதீசுகள் சதக்கா செய்பவர்களின் சிறப்பை பற்றி சொல்லியிருக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், யப்ன ஆதம், அல்லாஹ் ஹதீஸ் குதூசி இது, அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், ஆதமுடைய மகனே, இன்ஃபிக் உன்ஃபிக் அலைக்க, அல்லாஹ் கொடுத்த அந்த செல்வாக்கில் இருந்து நீ செலவு செய், உன் மீது செலவு செய்யப்படும் என்பதாக அல்லாஹ் தஆலா நபியின் மூலமாக சொல்லி காட்டுகின்றான். இன்னொரு இடத்திலே சொல்லி காட்டினார்கள், இன்ன சதக்கத்தை துதுஃபிஉ கதப ரப்பி வ தத்ஃபஉ மீத்தத்த சூ என்பதாக சொல்லி காட்டினார்கள். சதக்கா கொடுப்பது இருக்கின்றதே, அது ரப்புடைய கோபத்தை அணைத்து விடும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். இன்று இந்த காலகட்டத்திலே எத்தனையோ பாவங்கள் செய்து விடுகிறோம், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். திரும்பும் திசையெல்லாம் பாவங்கள் சூழ்ந்து கொண்டிருக்கும் இந்த சமயத்திலே அல்லாஹ் பாதுகாத்த மக்களை தவிர நன்மையான காரியங்கள் செய்ய நாடினாலும் அது ஒரு விதத்திலே ஷைத்தான் நம்மை கொண்டு போய் தீ விதத்திலே தள்ளிவிடுகின்றான். இப்படி இருக்கும் தருணத்திலே பாவங்கள் செய்து கொண்டிருக்கும் மனிதர்களை பார்த்து அல்லாஹ் நேசிப்பானா? இல்லை. அல்லாஹ் கோபப்பட்டான் என்று சொன்னால் நாம் கொடுக்கும் இந்த தர்மத்தின் மூலமாக அல்லாஹ் தாலாவுடைய கோபம் தணிந்து விடும், அல்லாஹ்வுடைய கருணை பார்வை மீது விடும் என்பதாக சொல்லி காட்டினார்கள். கெட்ட மௌத்தை எல்லாருமே பயப்படுவார்கள். யாராவது கூப்பிட்டு கேட்டா உனக்கு எந்த மாதிரி மவுத் வரணும், மவுத்து யாருமே சிலர்கள் மட்டும்தான் ஆதரவு வைப்பார்கள். சிலர்கள் நான் நீண்டதால் வாழணும், நான் ரொம்ப காலம் வாழணும், நான் என்னுடைய கல்யாணத்துக்கு நான் கல்யாணம் பண்ணணும், குழந்தை பெற்றுக்கணும், நான் என் பேரை பேத்தியை பார்க்கணும், இப்படியாக ஒரு மனிதனுடைய ஆசை ரொம்பவும் அளவு கடந்ததாக இருக்கும். ஆனால் அந்த மனிதனிடத்திலே போய் கேட்டோம் என்று சொன்னால், நீ வந்து இது மாதிரி கொடூரமான மௌத்தை விரும்புவாயா? நீ கொடுமையான கொடூரமான மௌத்தை விரும்புவாய் என்று சொல்லி கேட்டோம் என்று சொன்னால் கண்டிப்பாக அந்த மனிதன் நம்மை கடுமையாக கோவப்பட்டு திட்டுவான். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள், இப்படி ஒரு வேளை உங்களுடைய கலா கதிரிலே நீங்கள் கெட்ட மௌத்தை தான் அடைவின்றி இருந்தது என்று சொன்னால், உங்களுக்கு கெட்ட மரணம் தான் என்று அல்லாஹ் எழுதிவிட்டான் என்று சொன்னால், அந்த கெட்ட மரணத்தை தடுக்கக்கூடிய சக்தி ஒன்று துஆவுக்கு இருக்கின்றது, இன்னொன்று சதக்காவுக்கு இருக்கின்றது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லவனர்களே, சாதாரண சதக்கா தான். ஒருவரை பார்த்தால் 10 ரூபாய் கொடுப்பது, ஒருவரை பார்த்தால் 20 ரூபாய் கொடுப்பது, அல்லது நம்முடைய உண்மையான தக்குவதாரியாக இருந்தால் 1000 ரூபாய் சம்பாதிச்சாக்கா 100 ரூபாய் ஏழை கொடுத்துடலாம் இப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய சின்ன சின்ன காசு தான். ஆனால் இந்த உலகத்திலே வாழும் காலகட்டத்திலும் அந்த மனிதரை சிறப்பாக வாழ்வார், நாளை மறுமையிலும் சிறப்பாக வாழ்வார். நரகத்தை விட்டு பாதுகாக்க இந்த சதக்கா நமக்கு ரொம்பவும் ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். ஒரு மனிதன் பிரியப்படக்கூடிய விஷயம் மூன்று. இந்த உலகத்திலே வாழும் காலகட்டத்திலே அவன் நல்ல செல்வந்தராக இருக்க வேண்டும் என்று பிரியப்படுவான். எல்லாருமே ஆசைப்படுவாங்க, நான் யாரிடத்திலும் கையேந்த கூடாது, அல்லாஹ் எனக்கு செல்வாக்கள் அதிகமாக கொடுக்கணும், நான் பணக்காராக வாழணும், இப்படிதான் பிரியப்படுவார்கள். ஆனால் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், நீ பணக்கார ஆக வேண்டும் என்று சொன்னால், உன்னிடத்திலே செல்வம் பெருக வேண்டும் என்று சொன்னால், நான் கொடுத்து இருக்கக்கூடிய கொஞ்சமான செல்வத்தை வைத்து நீயும் சாப்பிடு, மக்களுக்கும் கொடு. அப்போது அந்த செல்வாக்கை நான் 100இலிருந்து 700 மடங்கு வரை அதிகப்படுத்துகிறேன் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். இன்னொன்று, அந்த மனிதனை வாழும் காலகட்டத்திலே முன்னாடி சொல்லதை போன்று நீ எவ்வளவு காலம் வாழணும்னு ஆசைப்பட்டேன்னு சொன்னால் நான் கடைசி வரை வாழணும் என்று அந்த மனிதன் ஆசைப்படுவான். இந்த உலகத்திலே வாழும் காலகட்டத்திலே நீண்ட ஆயுளை கொடுக்கப்படும் என்று ஆசைப்படுவான். அப்படி நீண்ட ஆயுள் கொடுக்கப்படும் என்று சொன்னால் சதக்காவின் மூலமாக நாம் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் கண்டிப்பாக நம்முடைய ஆயுள் நீட்டி தருவான். உலகமுத்திலும் அவர்கள் தலை சிறந்த ஆகிவிடுவார்கள், வாழ்க்கையும் நீண்டதாக ஆகிவிடும், மறுமையும் சிறந்ததாக அமைய வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக இந்த சதக்காவின் மூலமாக அல்லாஹ் தன்னுடைய வாழ்க்கையை சிறப்பாக்குவான். இன்று ஓதப்பட்ட ஹதீஸில் இதைத்தான் சொல்லி காட்டினார்கள். சின்ன வார்த்தை பெரும் அர்த்தத்தை கொண்டது. இத்தகுன் நார வலவு பிஷிக்கி தமர் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். ஒரு சின்ன பேரித்த பலை துண்டு கொடுத்தாவது நரக நெருப்பை விட்டு நீங்கள் காப்பாற்றிக் கொள்வதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். கண்ணியத்திற்குரிய அளவனர்களே, அல்லாஹ் தஆலா நம்முடைய இந்த வாழ்க்கை எந்த அளவுக்கு செழிப்பாக வைத்திருக்கின்றான், எந்த அளவுக்கு சிறப்பாக வைத்திருக்கின்றான், நாம் எந்த அளவுக்கு கொடுக்க கடமைப்பட்டு என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். பல விதத்திலே பல கோணத்திலும் சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால், சதக்கா தான தர்மங்களை செய்த நிலைமை பார்த்தோம் என்று சொன்னால் கண்டிப்பாக அல்லாஹு தாலா அவருடைய வாழ்க்கை ரொம்பவும் ரொம்பவும் பிரகாசமாக ஆக்கியிருப்பான். இந்தியாவை சேர்ந்த ஒரு மனிதர், அவருக்கு கடுமையான வியாதியில் அவர் அகப்படுகின்றார்கள். ரொம்பவும் பயங்கரமான வியாதி. இந்தியாவுடைய மருத்துவமனையிலே அவர்கள் கைவிடப்பட்டார்கள், யாருனாலும் குணப்படுத்த முடியல. ஆனா அவரிடத்தில் அல்லாஹ் தாலா செல்வாக்கு அதிகமாக கொடுத்திருக்கிறான்.
அவர் என்ன பண்ணாருன்னா, இந்தியாவை எல்லாம் விட்டு விட்டு இந்தியாவிலே அனைத்து மருத்துவர்களால் அவரிடத்திலே சிகிச்சை அளிக்க முடியவில்லை. அவருக்கு வந்து அமெரிக்கா போன்ற அந்த யார் மருத்துவ கலையில ரொம்ப தேர்ச்சி பெற்றிருக்காங்களோ அவரிடத்தில் அவருக்கு சீட்டு எழுதி கொடுக்கப்படுகின்றது. இதே இந்த விஷயத்தை கேட்டு அந்த மனிதர் போய் பிளைட் ஏறி அமெரிக்காவின் மருத்துவமனையிலே சிகிச்சை பெறுகின்றார்கள். எல்லா சிகிச்சையும் பெற்ற உடனே அந்த மருத்துவர் கூறுகின்றார்கள், உன்னுடைய ஆயுள் காலம் அவ்வளவுதான், நீ குறைந்தபட்சம் ஒரு 3 மாசம் நீ வாழ்வது பெரிய விஷயம், அதுக்குள்ள உனக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் செய்துவிடு, உனக்கு பிடித்த இடத்தெல்லாம் போய்விடு, கட்டுப்பாடெல்லாம் வேணாம், இதை சாப்பிட்டா இது ஆயிடுமோ, இதை சாப்பிட்டா இது ஆயிடுமோ அப்படியெல்லாம் வேணாம், நீ எதெல்லாம் ஆசைப்படுவாயோ அதையெல்லாம் சாப்பிட்டுன்னு சொல்லி அந்த மருத்துவருடைய அந்த செய்தி அவர்களுக்கு கிடைக்கின்றது. அவர் வந்து அந்த மனிதர் வந்து ரொம்பவும் கவலையோடு, யாருமே மாதிரி சொன்னா யாரு சந்தோஷப்படுவாங்க, அந்த மனிதர் கவலையோடு சரி இதுதான் நம்மளுடைய விதி என்று சொல்லிவிட்டு அவர்கள் தனக்கு பிடித்ததை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். செய்யும் போது அவர் வந்து வாரம் வாரம் 2 நாள் வந்து ஒரு ஆட்டு கறி கடைக்கு போயிட்டு ஆட்டுக்கறிகளை வாங்குவார்கள். வாங்கும் பொழுது அவர் வந்து அந்த ஆட்டு கடைக்கு போகும்போது ஒரு பெண்மணி கிழிந்த அந்த புர்காவோடு நின்று கொண்டு குழந்தைகள்லாம் பச்சை குழந்தையெல்லாம் தூரமாக வைத்து நின்று கொண்டிருக்கின்றார்கள். இதை பார்த்து அந்த மனிதர் வந்து அந்த நோயில் அகப்பட்ட அந்த மனிதர் ஆட்டுக்கறியை வெட்டும் அந்த ஆட்டு வெட்டும் அந்த கசாயிடத்திலே கேட்கின்றார்கள், யார் அந்த பெண் ரொம்ப நேரம் நின்று இருக்காங்க, எப்போ வந்தாலும் பாக்குறேனே அப்படின்னு கேட்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, அந்த பெண்மணிக்கு வேற இடம் கிடையாது, அந்த பெண்மணிக்கு வேற நாதி கிடையாது, இந்த இடத்தில் என்னுடைய கடையிலே அந்த மீந்து போன அந்த எலும்பு இறைச்சி எல்லாம் நான் அந்த பெண்மணிக்கு கொடுப்பேன், அதுதான் அந்த பெண்மணிக்கும் உணவு, அவள் பெற்றிருக்கும் குழந்தைக்கும் உணவு என்று சொல்லி காட்டுவார்கள். இதை கேட்ட அந்த மனிதர் ரொம்பவும் கவலைப்பட்டு சொல்வாரு, நான் எவ்வளவு வாங்குறேனோ, நான் எவ்வளவு எந்த கறி ஆசைப்பட்டு வாங்குகின்றனோ அதே போல அந்த அந்த பெண்மணிக்கும் நீங்க வந்து வாரம் வாரம் நான் வாங்கும்போது கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி போயிடுவாரு. இப்படியே இவர்கள் வாரம் வாரம் கறியை வாங்குவார்கள், வாரம் வாரம் அந்த பெண்மணி கறியை கொடுப்பார்கள். இதே மாதிரி போயிட்டு இருந்துச்சு. ஒரு குறிப்பிட்ட காலம் வந்து விட்டது. மருத்துவமனையிலே மருத்துவர் சொன்ன கால அவகாசம் முடிந்து விட்டது. அவர்கள் சொன்ன கால அவகாசம் முடிந்துவிட்டு அவர் யோசிக்கிறாரு, என்ன 3 மாசம் சொன்னாங்க, 4 மாசம் 5 மாசம் ஆயிடுச்சு, இன்னும் உயிர் போலியே அப்படின்னு சொல்லி யோசிச்சு அவர்கள் திரும்பவும் பிளைட்டை பிடித்து அதே மருத்துவமனைக்கு போய் கேட்கிறாரு, என்ன மருத்துவரே நீங்க இந்த மாதிரி சொன்னீங்க, ஆனா என் ரூஹு போலி அப்படின்னு கேட்கும்போது அந்த மருத்துவமனை ரொம்ப ஆச்சரியப்பட்டு அவருடைய உடலை எல்லாம் பரிசோதனை செய்கின்றார்கள். இல்லையே, நீங்கள் மௌத்தாக வேண்டிய நபர்கள் தானே என்று சொல்லும் பொழுது அந்த மருத்துவர் தோண்டி நோண்டி கேட்கின்றார்கள், நீங்கள் ஏதாவது செஞ்சீங்களா, யாராவது பார்த்தீங்க என்பதாக கேட்கும் பொழுது அந்த வியாதிஸ்தர் சொன்னாராம், நான் இந்த மாதிரி வந்து கறி கடையில போகும்போது ஒரு ஏழை பெண்மணியை பார்த்தேன். அந்த பெண்மணிக்கு வாரத்தில் 2 தடவை கறியை தானமாக கொடுக்கக்கூடிய வழக்கமாக இருந்தது. அந்த பெண்மணி செய்த துவாவை என்னவோ நான் இந்த மாதிரி இருக்கேன்னு சொல்லி அந்த மருத்துவரிடத்திலே அந்த நோயாளி தெரிவித்தார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லவனர்களே, இப்படிப்பட்ட அந்த சிறப்புகள் எல்லாம் சின்ன சின்ன விஷயமாக சதக்கா செய்யும் அந்த விஷயத்திற்கு அல்லாஹ் தஆலா வைத்திருக்கின்றான். ஏன் நீங்கள் இப்படி சிந்தித்து பாருங்கள், இந்த லால்பேட்டையுடைய மகிமையை தமிழ்நாடு முழுவதும் இல்லை, இந்தியா முழுவதும் பேசப்படுகிறது என்று சொன்னால் அது நீங்கள் உங்களை போன்று ஒரு நல்ல மனிதர்கள் செய்த காரியங்கள் தான் அதை போன்ற காரியம். ஏன் எவ்வளவோ விஷயங்கள் அந்த வடநாட்டில் உள்ள உலமாக்கள் எல்லாம் லால்பேட்டை மதரசாவை பற்றி பேசுகின்றார்கள், லால்பேட்டை மக்களை பற்றி பேசுகின்றார்கள். ஏன் இப்படி பேசுகின்றார்கள்? யோசித்து பார்த்தோம் என்று சொன்னால் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு காரணம், அவர்கள் மனமோர்ந்து மதரசாவிற்காகவும் மதரசாவில் ஓதக்கூடிய மாணவர்களுக்காகவும் மனமோர்ந்து உதவி செய்வார்கள், மனமோர்ந்து கொடுப்பார்கள். அதன் காரணமாகத்தான் இது இப்படியாக பயன் செய்யக்கூடிய ஒவ்வொரு அந்த உலமாக்களும் சொல்லக்கூடியவர்களாக நாமும் பயன் கேட்டிருக்கின்றோம். கண்ணியத்திற்குரிய அல்வனர்களே, சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த ஊருடைய மகிமை எப்படி பெரியதாக ஆனது என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் கொடுக்கக்கூடிய, நீங்கள் கொடுக்கக்கூடிய இந்த விஷயம் அல்லாஹ்வுக்கு பிடித்து அல்லாஹ் உங்களை இங்கு சிறப்பாக்கியது மட்டும் அல்லாமல் இந்தியாவின் முழுதும் சிறப்பாக்கி இருக்கின்றான். அல்லாஹ் தஆலா இந்த சிறப்பை மென்மேலும் தருவானாக. அதே போன்று வல்ல ரஹ்மான் நம்முடைய வாழ்க்கையிலே அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய செல்வாக்கை வைத்து நாமும் சாப்பிட்டு பிறருக்கு கொடுத்து உதவும் தாராள மனமுடையவர்களாக நம் அனைவரும் அல்லாஹ் தஆலா ஆக்குவானாக. ஆமீன். வாஹிர தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.